மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. தஞ்சை அருகில் உள்ள பிள்ளையார்பட்டி கிராமத்தில் மங்கள விநாயகர் என்கிற ஹரித்ர விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. ராஜராஜ சோழனால் எழுப்பப்பட்ட இந்த ஆலயம் காரைக்குடி பிள்ளையார்பட்டி விநாயகர் ஆலயத்திற்கு இணையாக போற்றி வழிபட்டு வரப்படுகிறது. ராஜராஜ சோழன் தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய போது ஆலயத்திற்குள் முதன் முதலாக விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்ய நினைத்து அதற்காக ஒற்றை கல்லினால் 8 அடி உயரம் 8 அடி அகலத்தில் விநாயகர் சிலையை சிற்பக்கூடத்தில் வடிவமைத்து அதனை தஞ்சை பெரிய கோவில் எடுத்து வர முயன்றதாக சொல்லப்படுகிறது. அழகிய வடிவத்தில் பெரிய அளவில் செய்யப்பட்ட விநாயகர் சிலை தஞ்சைக்கு எடுத்து வர முயன்ற போது அந்த சிலையை அங்கிருந்து நகர்த்த முடியவில்லை. இது குறித்து சிற்பி மன்னருக்கு தகவல் தெரிவித்தார். இதனை அடுத்து ராஜராஜ சோழன் உத்தரவின்படி அந்த சிலை அந்த இடத்திலேயே பிரதிஷ்டை செய்து அந்த ஊருக்கு பிள்ளையார்பட்டி என பெயர் சூட்டி ஆலயம் எழுப்ப உத்தரவிட்டதாக வரலாறு உள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க மங்கள விநாயகர் என்கிற ஹரித்ர விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திரவிய பொடி, விபூதி, மஞ்சள் பொடி, இளநீர், பஞ்சாமிர்தம், அரிசி மாவு பொடி, பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டன. தொடர்ந்து விநாயகருக்கு வெள்ளி கவசம் சாத்தி அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான மக்கள் விநாயகரை தரிசனம் செய்தனர். தமிழகம் முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டது. இதன் சிறப்பு அம்சமாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராணிப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவிலில் ராணிப்பேட்டை நண்பர்கள் குழு சார்பாக அலங்கார மேடையில் பிள்ளையாருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பொதுமக்களுக்கு அன்னதானம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் ராணிப்பேட்டை நண்பர்கள் குழு நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள், ஆன்மீக அன்பர்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட தலைமை நிருபர் செந்தில்குமார். பாரதிய ஜனதா கட்சி அரசு பொறுப்பேற்ற பிறகு நாடு முழுவதும் ஏழை எளிய மக்கள் கடுமையான விலைவாசி உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசு விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விலைவாசி உயர்வு என்பது அன்றாடம் உழைக்கும் ஏழை எளிய மக்களை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக கடுமையான விலைவாசி உயர்வு நடுத்தர மக்களை மட்டுமின்றி அனைத்து தரப்பு மக்களையும் பாதிப்புக்கு உள்ளாக்கியுள்ளதாகவும் அரிசி, மளிகை, காய்கறி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் நாளுக்கு நாள் விலை உயர்ந்து வருகிறது. பெட்ரோல், டீசல், எரிவாயு, மின் கட்டண உயர்வு மற்றும் GST வரி விதிப்பு காரணமாக விவசாய இருப்பு பொருட்களின் விலையும் கடுமையாக உயர்ந்து வருகிறது. இவற்றை மத்திய மாநில அரசுகள் கட்டுப்படுத்த வேண்டும், ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டப்பகலில் பெட்ரோல் பங்கில் சட்டக்கல்லூரி மாணவருக்கு அரிவாள் வெட்டு, பதபதைக்கும் CCTV காட்சிகள் வெளியீடு. தஞ்சாவூர் ஆற்றுப்பாலம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பெட்ரோல் பங்க் செயல்பட்டு வருகிறது. இன்று காலை பாலசுப்பிரமணியம் என்பவர் பெட்ரோல் போடுவதற்காக வந்துள்ளார். அப்போது அங்கு பணிபுரியும் பெண் ஊழியருக்கும் பாலசுப்பிரமணியனுக்கும் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. வாய் தகராறு அதிகரிக்கவே அந்த பெண் ஊழியர் தனது கணவரை தொலைபேசி மூலம் தொடர்பு கண்டு வரவழைத்துள்ளார். இதேபோல் பாலசுப்பிரமணியம் தனது மகன் சட்டக்கல்லூரி மாணவரான ஹரிகரனை அழைத்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த இரு தரப்பும் பேசிக் கொண்டிருக்கும் போது ஹரிகரன் அந்த பெண் ஊழியரின் கணவரை தாக்கியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவர் தான் மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியை எடுத்து சரமாரியாக வெட்டியுள்ளார். இதனை பார்த்து அங்கு நின்றவர்கள் தலை தெறிக்க ஓடினர். இதில் ஹரிகரனுக்கு முதுகில் அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. இதனை அடுத்து அவரை தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்ட பகலில் இளைஞரை ஒருவர் அரிவாளால் வெட்டும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
சார், என் பேர் ஹரிஹரன் சார். நான் வந்து பாண்டிச்சேரியில் லா படிச்சுட்டு இருக்கேன். இப்போ இன்டர்ன்ஷிப்புக்காக நான் இங்கே வந்திருக்கேன். பாண்டிச்சேரி நம்ம தஞ்சாவூர் கோர்ட்டில் தான் நான் பார்த்துட்ருக்கேன். இங்கே காலைல பெட்ரோல் போடுறதுக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல ஒரு லேடி வந்து இவங்க தான் வந்திருக்காங்க. இவங்க தான் எங்கள் அப்பா. அப்பா பேர் பாலசுப்ரமணியம். லேடி வந்து பெட்ரோல் போடுறதுக்கு வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து பெட்ரோலுக்கு க்யூவில் வர சொல்லியிருக்காங்க. க்யூவில் வர சொல்லியிருந்தா அது அந்த மாதிரி சொல்லியிருந்தா பிரச்சனையே கிடையாது, யாருக்குமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இவங்களை வந்து ஒரு ரூடாக வந்து என்னமோ வந்து நீ இப்படி தான் வரணும், வர முடியலன்னா போ, கிளம்பு, இங்கே தான் பெட்ரோல் போட முடியாது அப்படி தான் பேசுகிறாங்க. மரியாதை இல்லாமல் வந்து பேசக்கூடாது யாரையுமே. யாரையும் வந்து மரியாதை இல்லாமல் பேசுறதுக்கு அவங்க வந்து ரைட்ஸ் கிடையாது. இங்கே வேலை தான் பார்க்குறாங்க. ஓனரே அது பேசக்கூடாது எனக்கு. இவங்க வந்து பேசிவிட்டு அதுக்காக நாங்கள் என்ன பண்ணாங்கன்னா, இவர் எனக்கு ஃபோன் அடித்தாங்க. நான் வந்து கிரவுண்டில் விளையாடிட்டு இருந்தேன். நான் கிரவுண்ட்லேருந்து வந்திருக்கேன். இப்போ நேராக வந்தப்போ பார்த்தா அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அந்த லேடி வந்து அவங்க ஹஸ்பண்டுன்னு தான் சொன்னாங்க. அவர் யாரையோ கூப்பிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அவர் வந்து நாங்கள் வரதுக்கு முன்னாடியே இவர்கிட்ட வந்து நான் உன்னை வெட்டிடுவேன், உன்னை அடித்து இங்கேயே புதைச்சிடுவேன் அப்படி இப்படிலாம் பேசியிருக்காரு. அது என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் பேசியிருக்காங்கிறது உண்மை. பேசினதுக்கு நாங்கள் வந்து கேட்கும் போது இவர் சொன்னார், இந்த மாதிரி அடிச்சிடுவேன், வெட்டிடுவேன், இங்கேயே புதைச்சிடுவேன்னு. என் அப்பா சார், நான் எங்கள் அப்பாவை பேசுகிறாங்கன்னா நான் அவனை கேட்க தான் செய்வேன். நான் அப்போ போய் அவனை கையை நீட்டினேன். கையை நீட்டும் போது அவன் என்ன பண்ணிட்டான், நவுந்துட்டு இங்கே இடுப்பில் வச்சிருந்தான் சார் டூல் ஒன்று. டூலை பிடுங்கி என் முதுகில் வெட்டியிருக்கான். டூல் வச்சுருந்தான், வாள் வச்சுருந்தான். இவ்வளோ பெரிய டபுள் ஃபீட் வாள் வச்சுருந்தான், இவ்வளோ பெரிய வாள் வச்சுருந்தான். ஓகேங்களா? அந்த வாளை வச்சு என் முதுகில் இங்கே வச்சிருக்கான்.
காமிப்பா, அதை காமி.
இவ்வளோ பெருசு வெட்டியிருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் தான் மண்டையில வெட்டியிருப்பான் சார். மண்டையில வெட்ட வேண்டியது.
நான் குனியலைன்னா என் மண்டையில் விழுந்திருக்கும்.
எல்லாருமே தடுக்க போறதுனால எல்லாருமே இது பண்ணோம். கல்லெல்லாம் எடுத்து நாங்கள் அடிக்க போறோம்.
நான் குனியலைன்னா என் மண்டையில் விழுந்திருக்கும். இந்த பங்க் எனக்கு இருக்கக்கூடாது சார். இந்த பங்க்கு மேலே நான் கேஸ் போடுவேன்.
ஆமாம் சார், நான் தான் வந்தேன்.
ஒரு ஓனர் இன்னும் 5 நிமிஷத்தில் இங்கே வரணும். யாராக இருந்தாலும் இங்கே வரணும்.
நான் தான் பெட்ரோல் போட வந்தேன். வரும்போது நான் என்ன பண்ணிட்டேன், இந்த ரோட்லேருந்து இப்படி கட்டாயி இங்கே வந்தேன். வந்து இங்கே நிற்கும் போது அந்த அம்மா வந்து ரூடாக பேசினாங்க. ஏம்மா காலம்புரை ஹார்ஷாக பேசுகிறீங்க என்ன? அந்த பெட்ரோல் போடுற அம்மா. நான் சொன்னேன், இப்போ உங்களுக்கு எங்கே கஸ்டமரே பின்னாடி நிற்கிறவங்களே யாரும் எதுவும் சொல்ல, நீங்கள் ஏன் இது மாதிரி பேசுகிறீங்க என்ன? நீ என்ன வா போன்னு பேசி என்ன மரியாதை இல்லாமல் பேசினாங்க. சிங்கிளாக பேசும்போது நாங்கள் வந்து கோவப்படாமல் இது பண்ணி கேட்குறோம். அதுக்குள்ளே ஃபோன் பண்ணாங்க. மேனேஜர்கிட்ட போய் சொல்கிறோம், மேனேஜர் ரெஸ்பான்ஸ் தரல. இங்கே வேலை செய்கிற ஆள் ஒருத்தர் மட்டும்தான் ரெஸ்பான்ஸாக பேசினார். அவர் சொன்னாலும் பெட்ரோல் போட்டார். அவர் போட்ட பெட்ரோலை எடுத்துகிட்டு நான் வண்டியை நவுத்தி அந்தாண்ட போகிறதுக்குள்ளே பின்னாடியே ஒருத்தன் வந்தவன் டூ வீலர் நிறுத்தி அடிக்கிறதுக்கு வந்தான். அடிக்க வந்தோன்னே நான் பசங்களுக்கு ஃபோன் பண்ணால் பசங்க வந்துட்டாங்க. கிரவுண்ட்லேருந்து விளையாடிட்டு இருந்த பசங்க வந்து கிரவுண்டில் வந்து எல்லாம் நிற்கிறவங்க டக்குனு இடுப்புலேருந்து ஒரு பெரிய வாள் ஒன்று எடுத்து என் பையன் நின்றுட்டு இருக்கான், பையனை ஓங்கி முதுகில் வெட்டிட்டான். பாக்கியெல்லாம் அங்கேருந்து இருக்கிற கல்லை எடுத்து அடிக்க போனோன்னா ஓடி போயிட்டானுங்க. ரெண்டு பேரும் வண்டியில் ஓட்டான். இதுக்கெல்லாம் அந்த பங்கில் இருக்க சிசிடிவி எல்லாமே இருக்குது. இது எப்படியா நியாயம் வேணும். அட்வொகேட் படிக்கிற பையனை இப்படி வெட்டியிருக்காங்க. ஒரு நியாயம் கேட்டோம்னாக்கா பங்கெல்லாம் இப்படி பண்ணாக்கா ரவுடியா என்னை வந்து ரவுடியா ஒழுங்கு வந்து ரொம்ப சீர்கெட்டு கிடக்கு. படு கேவலமான சட்டம் ஒழுங்குது. என் பேர் பாலாஜி. நான் தஞ்சாவூரில் இருக்க மேலே வீதி தான் என் வீடு.